அதே சொல்லுவோமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. வசனத்தை எடுத்துவா, சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து எடுத்துவார். பார்த்த ஒரு வசனம் தான். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். ம் இருக்கும். ஆ ஒரு அலைய சொல்லுவோமா? அலைய சொல்லுமா? சிங்க குட்டிகளோ தாட்சி அடைந்து பட்டினி கிடைக்கும், கர்த்தரை தேடுகிற உனக்கு ஒரு நன்மையும் குறைபடா. உனக்கு எனக்கும் ஒரு நன்மையும் குறைபட. நீ நினைச்ச குறைவா இருப்ப நினைக்கிற, நீ நிறைவாய் மாறுவதே பிள்ளைய. நிறைவாய் கர்த்தர் உன்னை வைப்பா. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டா. நீ வியாதியா இருக்கிறையா, உனக்கு கர்த்தர் பலன் கொடுத்து உனக்கு சுகத்தை கொடுப்பார். ஏன்னா சிங்க குட்டிகளோ தாட்சி அடைந்து பட்டினி கிடைக்கும், கர்த்தரை தேடுகிற உனக்கு ஒரு நன்மை கூட குறைப்படாது. எப்படி அழகாய் சொல்றார் பாருங்க. ஏ டு ஜெட் வரைக்கும் ஒரு நன்மையும் உனக்கு குறைப்படாது. ஏன்னா குறைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். குறைவா வந்திருக்கிறியா? இன்னைக்கு குறைவா வந்திருக்கிறியா? பாரத்தோடு வந்திருக்கிறியா? கர்த்தர் உன்னோட பேசுகிறார். உன் குறைவை நான் நிறைவாக்க போகிறேன். உன் குறைவை நிறைவாக்க போகிறேன். மனுஷனை தேடி மாழையாய் நீ இருக்கலாம், மனுஷனோட அன்பை அற்று போயிருக்கலாம். ஆனா நீ கர்த்தரை தேடி வரும்போது கர்த்தர் உன் குறைகள்லாம் நிறைவாக்க போகிறார். அல்லையா சொல்லுமா? கர்த்தர் இன்னைக்கு நிறைவாக்கி உன்னை அனுப்ப போகிறார். நீ தேவாலயத்தை விட்டு கடக்கும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோட கடக்க போகிற. உன் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குகிறவர். நீ அவர் கரத்துல கொடுத்துட்டினா கர்த்தர் எல்லாவற்றிலும் பார்த்து கொள்வார். அல்ல சொல்லுமா? அல்ல சொல்லுமா? சிங்கம் வந்து பட்டினி கிடைக்குமா? சிங்கம் கர்ஜிச்சுன்னா காடே அதிருமா? சிங்கம் ஒரு கர்ஜிச்சுன்னா காடு என்ன பண்ணும்? அதிரும். மிருகங்கள்லாம் அப்படி என்ன பண்ணும்? அலைமோதி திரியுமா சிங்கம் கர்ஜிச்சுன்னா. அந்த சிங்கம் கூட பட்டினி கிடைக்கும். என்னை தேடுகிற உனக்கு ஒரு நன்மையும் குறைப்படாதுன்னு சொன்னான். அல்ல சொல்லுவோமா? அல்ல சொல்லுவோம். அப்ப காரணம், நாம் கர்த்தரை தேடுகிற வாழ்க்கையில வாழணும். ஏதாவது ஒரு போராட்டம் வந்தா மனுஷனிடத்துல போய் நியாயம் சொல்ல நம்முடைய குறைகள் நிறைவாகாது. நமக்கு ஒரே இடம் இருக்கிறது. அது என்ன இடம்னா, நீ கர்த்தரை தேட ஆரம்பிக்கணும். கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கணும். கர்த்தருடைய பாதத்துல மன்றாடி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். உன் குறைவு அங்க போனாதான் நிறைவாகும். உன் குறைவு எங்க போனா நிறைவாகும்? கர்த்தரிடத்துல போனாதான் உனக்கு நிறைவாகும். கர்த்தரிடத்துல போனா நிறைவாகாது. மனுஷ இடத்துல சொன்னாலும் யாரிடத்துல சொன்னாலும் சில பேருக்கு பாரு, ஏமா எனக்கு இவ்வளோ குறைவு இருக்குதும்மா. என்ன பண்ணாங்க? இவ்வளோ குறைவு இருக்குதும்மா, எனக்காக நீ நீ ஜெபிச்சுக்குமா. யார்கிட்ட சொல்லுவாங்க? எனக்காக ஜெபிச்சுக்குமான்னுவாங்க அவங்ககிட்ட. இவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க. அதே சொல்லுவோமா? அதே சொல்லுவோமா? எனக்காக நீ ஜெபிச்சுக்குமா, எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு இவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க. இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரா? அதே சொல்லுவோமா? ஏன்னு சொன்னா நீ அவர்களிடத்துல சொல்வது காட்டிலும் உனக்கு கர்த்தரிடத்துல கனெக்ஷன் இருக்கணும். கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கணும். வீணா வார்த்தைகளை மற்றவரிடத்துல போய் சொல்லி உன் குறை மாறாது. நீ கொடுக்க வேண்டியதெல்லாம் கர்த்தரிடத்துல கர்த்தருடைய கரத்துல உன் குறைவை கொடுத்தினா அவர் உன்னை நிறைவாக்கி உன் களஞ்சியங்கள், உன் மாப்பிசங்களை, தொட்டிகள் இவை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அல்ல சொல்லுவோமா? எனக்கு கொடுக்கறது கிடையாது. கொடுக்காதனால்தான் பல விளைவுகள் வருது. கொடுக்காதால் தான் பல நிந்தைகள் வருகிறது. கர்த்தநாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைங்களிடத்துல ஜெப வாழ்க்கை குறைந்திருக்கிறது. ஜெப வாழ்க்கை குறைஞ்சிருக்கிறது. ஜெப வாழ்க்கை வேதத்தை ஆராயிறது கிடையாது, வேதத்தை படிக்கிறது கிடையாது. காலையில எழுந்தா எதை தேடுறாங்க? எதை உலகமான காரியத்தை தேடுறாங்க. ஆனா முதல்ல இதை தேடி பாருங்க, ஆண்டவர் உன்னை நிறைவாக்குவார். அல்ல சொல்லுமா? கர்த்தரிடத்துல முதல்ல ஜெபம் பண்ணு, ரெண்டாவது வேதத்தை படிச்சுட்டு நீ போ. நீ எங்கெல்லாம் போறியோ கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கா. அல்ல சொல்லுமா? அல்ல சொல்லுமா? கர்த்தருடைய பாதத்தில் என்ன பண்ணும்? நம்ம தேடுகிறோம் என்று சொன்னால் நம்ம கர்த்தர் நம்முடைய பா நம்முடைய எல்லா காரியங்களை கர்த்தர் நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஒன்னு எடுத்து வாசிப்போம்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது.
ம் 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 ஹல்லேலூயா சொல்லுமா? என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? எப்ப இந்த தைரியம் வந்துச்சுன்னா உட்கார வேண்டிய இடத்துல உக்காந்தாங்க. எப்ப இந்த இந்த தைரியம் வந்துச்சுன்னா என் கொம்பு என் பகைஞன் மேல் அப்படியாய் நிரம்பி ஓங்கி இருக்கிறது என்று சொல்லி சொல்றாங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். எதுக்குன்னா அவங்க கர்த்தருடைய பாதத்திலே தனக்கு வந்த நிந்தைகளை ஒரு பொருட்டா எண்ணாம, ஒரே ஒரு இடம் எனக்கு தேவை, அது தேவ சமூகதான் சொல்லிட்டு அங்க ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. பிற்பாடு சொல்றாங்க, ஆமென், அன்னாள் ஆண்டவரை மகிமைப்படுத்துறாங்க. காரணம் எப்ப தைரியம் வந்துச்சுன்னா கர்த்தருடைய பாதத்துல உட்காந்து வந்தாதான் தைரியம் வரும். ஒரு கா ஒரு குறைவு இருக்குதுன்னா அது நிறைவாகணும்னு சொன்னா நீ கர்த்தருடைய பாதத்துல உட்காரு, கர்த்தரை பத்த பக்கத்துல பாதத்தை தேடு, தேடிட்டு நீ வந்து அந்த உனக்கு கர்த்தர் ஒரு தைரியத்தை கொடுப்பார்.
அப்புறம் வார்த்தைகளுக்கு, மகளே நீ பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கேன்னு சொல்லுவார். மகளே திகையாத, நான் உனக்கு துணையா இருப்பேன் அப்படி சொல்லுவார். இன்றைக்கு ஜனங்கள் அப்படி இல்லை. நிந்தை வந்துச்சுன்னா இன்னும் அழுது நிந்தைக்குள்ள நிந்தை ஆக்கிக்கிறாங்க. இதற்கு ஒரே வழி தேவ பாதம் தான். நன்னாள் போய் மனம் கசந்து அழுதாள். மனம் கசந்து அழுது சும்மா கிடையாது, இருதயத்திலிருந்து ஊற்றி தெய்வ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அல்ல சொல்லுமா, அல்ல சொல்லுமா, உடைய ஜெபமோ என்னுடைய ஜெபமோ கர்த்தருக்குள்ள அப்படி இருக்குன்னு தேவ பிள்ளையே. ஏதோ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபிக்கிறதெல்லாம் ஜெபம் கிடையாது. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் அது டோட்டல் ஒன்றுமே கிடையாது. அல்ல சொல்லுமா, எத்தனை பேர் அஞ்சு நிமிஷம் ஜெபிக்கிறீங்க, பத்து நிமிஷம் ஜெபிக்கிறீங்க? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஜெபிக்கிறவங்க கூட சொல்ல மாட்டாங்க. ஏன் நான் ஒன் ஹவர் ஜெபிக்கிறேன், நான் ரெண்டு ஹவர் ஜெபிக்கிறேன் சொல்லுவாங்க. நான் ஒன் ஹவர் ஜெபிக்கிறேன், நான் ரெண்டு ஹவர் ஜெபிக்கிறேன். அல்லையா சொல்லுமா? தேப்பிள்ளையே, அந்த ராஜாவுடைய மாளிகையில் நீ போனேன்னு சொன்னா நீ உட்காஞ்சாதான் போக முடியும். நீ உட்காஞ்சாதான் பரிசுத்தமாக முடியும். உட்காரலாம் நீ பரிசுத்தமாக முடியாது. அதில் சொல்லுமா, அதில் சொல்லுமா, சிங்காரே மாளிகையில் ஜெய கீதங்கள் பாடிடுவே, சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன், முள்மூடி எனக்கா அணிந்த மெய்யேசுவை திருமுகம் கண்டிடுவே. முள்மூடி அமக்கா அறிந்த மெய்யேசு திருமுகம் கண்டிடுவே. அங்கு முத்திரையிட்டு சுத்தர்கள் வெல்லோங்கி தரித்தோராய் துதித்திடுவே. அங்கு முத்திரையிட்டு சுத்தர்கள் வெல்லோங்கி தரித்தோராய் துதித்திடுவே. சிங்காரே மாளிகையில் செய்ய கீதங்கள் பாடிடுவே, சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன், அதில் சொல்லுமா, அந்த ராஜ்யத்தில் நீ போனா கூட போனேன்னு சொன்னா நீ உக்காஞ்சாதான் போக முடியும். என் கர்த்தரோடு நீ உட்கார உட்கார உன் சரீரம் பரிசுத்தமாகும். எதெல்லாம் பாவமா இருக்கு அதை விலக்குவது பிள்ளையே. நிறைய நேரம் தேவ சமூகத்துல காத்திருந்த மனுஷர்லாம் நாங்க பார்த்துருக்கிறோம். நிறைய ஜெபிப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தா பாவத்துக்கு விலகி இருப்பாங்க, துன்மார்க்க காரியத்துக்கு விலகி இருப்பாங்க, தீமைக்கு விலகி இருப்பாங்க. காரணம், கர்த்தருடைய சமூகத்திலே நீ உட்கார்ந்து சொன்னால் உன் எலும்புகள், உன் நரம்புகள், உன் தசைகளில் அவர் அக்கினி பாயும். கர்த்தர் உன்னை வல்லமையாய் பயன்படுத்துவா. ஏ உக்காஞ்சினா நீ உட்கார்ற அந்த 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 மகிமை உன் பொல்ல உன் பிள்ளை மேல போயிடும். நீ உட்காந்து ஜெபிக்கிற பத்தியா, நீ சோம்பேறித்தனமா இருந்தா அந்த சோம்பேறித்தனம் தான் அவன் இடத்துல சேரும். நீ அவன் பார்ப்பான், நம்ம அப்பா நல்லா ஜெபிக்கிறாரு, நல்லா ஜெபம் பண்றாரு, நம்ம அம்மா நல்லா ஜெபம் பண்றாங்களே, நாம உட்காந்து ஜெபம் பண்ணுவோம் ஏசப்பா பாதத்துல அப்படின்னு என்ன வரும். தயவுசெய்து சொல்றேன், ஆண்டவர் எச்சரிப்பா பேசுறாரு. யாரெல்லாம் ஜெபத்துல குறைந்திருக்கிறீங்க தெரியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் ஜெபம் பண்ணிட்டெல்லாம் கர்த்தர் அதை அங்கீகரிக்க மாட்டார். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஜெபம் பண்ணும். இரவு நேரத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம், பகலில் ஒரு ஒன்றரை மணி நேரம், இதை மூணு ஹவர் ஒரு நாளைக்கு ஒரு மூணு ஹவர் கர்த்தர் கொடுக்கலன்னா நாம் ஜெபிக்கிற ஜெபமே வேஸ்ட். நீ உன்னால முடியலனா கூட நீ பத்துன்னு கூட ஜெபம் பண்ணு. உன்னால முடியல கூட நீ உட்காந்து எப்படியெல்லாம் ஜெபிக்க நினைக்கிறியோ, கர்த்தர் உன்னுடைய பலவீனங்களை கர்த்தர் அறிகிறார். எனக்கு பலவீனமா இருக்கிறதே, என்னால ஜெபிக்க முடியலையே, என்னால போராட முடியலையே சொல்லி நினைச்சுன்னா இன்னும் பிசாசு பலவீனத்தை தான் கொடுப்பான். அதை தூக்கி போட்டினா, அந்த முள்ளை தூக்கி போட்டினா கர்த்தர் உன்னை பிரகாசிக்க வைப்பார். அல்ல சொல்லுமா, இந்த அன்னாளுடைய நிந்தையை கர்த்தர் நீக்கினார். தன்னுடைய நாட்சியால் அநேகர் அநேகர் அவளை துன்புறுத்தினார்கள், அநேக வேதனைப்படுத்தாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துல போய் உக்காஞ்சா, கர்த்தரோட பாதத்துல உக்காஞ்சா கர்த்தர் நன்மைகளை செய்தார். ஒரு அழகான பிள்ளை கொடுத்தார், ஒரு பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்தார். அன்னாள் காத்திருந்து ஜெபம் பண்ண அந்த ஜெபம் ஒரு நாளும் வெறுமையாய் போனதில்லை. ஒரு பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்தார். அநேகரை அபிஷேகம் பண்ணும்படி ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்தார். உனக்கு நிந்த வருதுன்னா மனுஷங்க என்ன ஒரு மாதிரியா பார்க்கறாங்களேன்னு சொல்லி நினைக்காத. நீ கர்த்தருடைய சமூகத்துல போய் உக்காந்தினா அந்த மனுஷன் வேற மாதிரி அவனை பார்க்க ஆரம்பிப்பான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? நிந்த வருதுன்னா நீ கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து வந்தினா அவன் உன்னை பார்த்து பயப்படுவான். நீ கர்த்தருடைய சமூகத்தில் உட்காராத இருந்தினா பிசாசு இன்னும் உன்னை பலவீனப்படுத்தும்படி ஆரம்பிப்பான். நான் சொல்றேன், இன்றைக்கு நீ தீர்மானம் எடு. ஆண்டவரே, என் ஜெபங்கள் குறைந்ததா இருக்கிறது, நாம சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கிறது மிக குறைவு. ஆண்டவரே, எனக்கு ஜெப ஜீவியங்களை தாங்க என்று கேளு. ஒருவேளை ஜெபம் ஒரு சிலருக்கு ஜெபம் பண்ணும்போது தூக்கம் வந்துடும்.
தூக்கம் வந்தால் ஸ்தோத்திர பலியிடு. தூங்கி கூட ஜெபம் பண்ணு. எப்படியாவது கர்த்தர் சமூகத்தை தூங்கி கூட ஜெபம் பண்ணு. அதை தொடர்ந்து உனக்கு ஜெபம் கண்டினியூ ஆயிடும். ஏதாவது கர்த்தருக்காக அம் செய்யணும் தேவப்பிள்ளையே, அம் கர்த்தரை தேடணும்னு சொன்னா மகதலா மரியா அதிகாலையிலே கர்த்தர் இழைத்த இடத்துல தேடி போனாங்க. காரணம் அந்த தேடுதல் வரணும். காலையில எழுந்தா கோட்டுவா விட்டுட்டு ஒரு கப்பு டீயை குடிச்சிட்டு ஆத்திரம் சோத்திரம் சொல்லி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு நீ போன போறதெல்லாம் உனக்கு பெரிய பெரிய மாற்றத்தை தான் உண்டாகும். அதில் சொல்லுமா, ஆத்திரம் சோத்திரம் சொல்லிட்டெல்லாம் ஓடுறவங்களாம் இருக்கிறாங்க. ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே பார்த்துங்கப்பா, நான் போறேன்ப்பா, நான் வரேன்ப்பா. அல்ல நீ வர போறாது, அவர் ஏன் பார்க்குறாரு? உட்காந்து ஒரு இடத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணு. அல்லையா சொல்லுவோமா? இந்த ஜெபம்லாம் தேவனுடைய பார்வைக்கு எடுக்கப்படாது. இது கர்த்தர் அறவே வெறுக்கிறார். காத்திருந்து ஜெபம் பண்ணு, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணு, மன்றாடி ஜெபம் பண்ணு. அன்னாள் போய் ஆண்டவர் சமூகத்தில் மனக்கசந்து அழுது ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெப வாழ்க்கை நமக்குள்ள வரணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம், ஆண்டவரை என் ஜெப வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்கிறேன், எது எப்படியாவது நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரை அப்படி சொல்லி தீர்மானம் எடு. கர்த்தர் உன்னை பிரகாசிக்க வைப்பா. இப்ப பாருங்க, ஜெபம் பண்றவங்க முகம்லாம் ஒரு பெரிய பிரகாசம் இருக்கும். ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஒருத்தவங்க ஜெபம் பண்ணிட்டு வந்தா, மோசே தேவ சமூகத்திலிருந்து வந்த போது, மோசே உன் முகத்தை பார்க்க முடியலன்னு சொன்னான். உன் முகத்தை பார்க்க முடியல, அக்கினியாகுது உன் முகம், முகம் முகம் பிரகாசிகமா இருக்குது, பார்க்க முடியல எங்களால. உன் சத்துருவு அப்படிதான் உன்னை கண்டு பயப்படுவான். நீ காத்திருந்து ஜெபம் பண்ணினா அவனை மேற்கொள்வான். உன் சத்துரு உன்னை பார்த்து ஐயோ வந்துட்டான்னு சொல்லி ஓடிடுவான். ஜெபம் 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 நம்மளோட வாழ்க்கையை மாற்றும் தேவையில்லை. இந்த ஜெபத்தில் இன்றைக்கு தீர்மானம் எடு. ஏன்னா ஏழை வாழ்க்கையில் நான் கூட சொல்கிறேன், நிறைய போ சில போராட்டம் வரும்போது உட்காந்துடுவேன், ஜெபிப்பேன், உட்காந்து அழுது ஜெபம் பண்ணுவேன். தேவ சமூகத்தில் சில நேரங்களில் வேலை இருக்காது, சில நேரங்களில் வேலை இல்லாத போய்து வீட்டில் உட்காந்துடுவேன். வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவேன், நேரம் கிடைக்கும் போது அப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஜெபம் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். கர்த்தர் சம ஆண்டவரே குறைவாக இருக்கிறேன்ப்பா, குறைவாக இருக்கிறேன், என்னை நிறைவாக்குங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். யார் இடத்துல போய் சொல்ல மாட்டேன், இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு இடத்துல கொடுப்பேன், உடனே இமிடியேட்லாக மகிமையான வேலைகளை கர்த்தர் எனக்கு தருவார். அதில் சொல்லுமா, அதில் சொல்லுமா. ஒரு மூன்று வாரமாய் நான் வேலை, இந்த வேலை தான் பெயிண்டிங் வேலை, பாலிஷ் வேலை தான் இப்போ எடுத்து செய்கிறோம். இந்த ஆட்டோவெல்லாம் ஓட்டுறது கிடையாது, அந்த ஆட்டோவை வீட்டிலே விட்டுருக்கிறேன். ஒரு மூன்று வாரமாக கிட்டத்தட்ட வேலை இல்லாமல் இருந்த போது ஆண்டவர் சமூகத்தில் ஒரே ஒரு ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு தெரியாதப்பா, நான் ஜெபிக்கிறேன், நம்மளோட பாதத்தில் அழுத்தி ஜெபம் பண்ணேன், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னோம். உடனே இமிடியேட்லாக எங்களுடைய சம்மதியே வந்து ஒரு சைட்டு ஒன்று நம்ம நம்ம புஸ்தகத்தில் இருக்குது, அந்த சைட்டு வேலையை போய் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார்.
கர்த்தர் ஒரு மகிமையான வேலை கொடுத்தார். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஜெபம் உன் தேவைகளை சந்திக்கும். ஜெபம் அநேகரை விடுதலாக்கும். நீ ஜெபிச்சினா பிறருக்கு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். நீ ஜெபத்தை அசட்டை பண்ணாத. ஜெபத்தை விட்டினா பிசாசு ஆளுகை செய்வான். ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். கர்த்தர் என்னோட பேசுறார். ஜெபம், ஜெப, ஜெப, ஜெபம். இன்றைக்கு ஜெபம் குறைந்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுமா. உயிர்த்திருக்கலன்னா மனுஷகுமார் வரும்போது அவரை பார்க்க முடியாது. உயிர்த்து இருக்கணும். ஜெபம்னு ஒரு நேரம் கர்த்தர் சில பேருங்க பாருங்க, ஆண்டவரே என்னால் ஜெபிக்க முடியலப்பா, தூக்கம் வந்துடுது, பலவீனமாக இருக்குது அப்படி சொன்னா, கொஞ்ச நாள் படுத்துறேன்பா, என்ன கொஞ்சம் அப்போ கொஞ்ச நாள் பொறுத்து நான் ஏஞ்சிக்கிறேன்ப்பான்னு சொல்லும் போது என்ன பண்ணாரு, அவங்க அந்த ஜெபிக்கிற வாஞ்சியை பார்த்து கர்த்தரே எழுப்பிடுவார், கர்த்தரை தட்டி எழுப்பார். சில அனுபவங்களை அனு- நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். அல்ல சொல்லுமா, அல்ல சொல்லுமா. பீச்சு ஆண்ட ஜெபம் பண்ணும்போது பிசாசு தட்டுவான் எங்களை. பீச்சில் மணிக்கு இர- இரவு பன்னெண்டு ஒரு மணி பா விடிய விடிய ஜெபம் பண்ணியிருப்போம். பிசாசு வந்து மண்ணை இப்படி அடிப்பான், பக்கத்துலேயே அடிப்பான், டமால் டமால் அடிப்பான். ஆனால் நாங்கள் ஜெபத்தில் இருக்கிறபடியே அதுக்கு பயப்படாத இருந்தோம். பிசாசை கட்டி ஜெபம் பண்ணினோம். எதுக்காக சொன்னால், ஜெபம் இருந்தால் பிசாசு உன்னை நெருங்க மாட்டான். நீ பரிசுத்தமாக வாழ்வ. உன் கண்களில் உன் மாம்சத்தின் பெருமைகளில் எல்லாவற்றிலும் மாற்றி வைப்பார் கர்த்தர் உன்னை. அல்லேலூயா சொல்லுவோமா? ஜெபம் நம்ம வாழ்க்கையை மாற்றும். எழுத்து வாசி. ஸ்தோத்திரம். ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு எழுத்து வாசி.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ம் ம் அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாருமா?
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஆமா, இருங்க. அல்லேலூயா சொல்லுமா. ஸ்ட்ராங் பண்றாரு. எங்க பண்றாரு? ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். நம்பிக்கையிலே தேவன் தருவார், தேவன் செய்வார் அப்படின்னு சொல்றது கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை. நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரத்துல பொறுமையா இருங்க. உபத்திரம் வந்துட்டா அலைச்சலப்படாத. உபத்திரம் வந்துச்சுன்னு பத்து பேர் இடத்துல போய் சொல்லாத. ஆனா ஒரே ஒரு காரியம், நீ ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தா கர்த்தர் உன் குறைகளை நிறைவாக்குகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுமா? நீ என்ன பண்ணும்? நம்பிக்கையில என்ன பண்ண? சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருக்கணும். கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அப்பதான் மாற்றுவார். ஒரு காரியம் நடக்க முடியாத காரியத்துல நீ சந்தோஷமா கர்த்தர் எனக்கு கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம் சிரிச்சுன்னு சொல்லு. கர்த்தர் கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லு, உன் வீடை தேடி வரும். அல்ல சொல்லுமா, கர்த்தர் எனக்கு கொடுக்க போகிறார். அவர் தாமதித்தாலும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் தான் நம்ம தேவன். தாமதிப்பார், ஆனா நேர்த்தியாய் கொடுப்பார். விரும்பினது வரும்போது இருதயத்தை இழக்க பண்ண செய்யுமா. அவர் தாமதிக்கிறான்னு சொன்னா நீ மறந்துடாத, நீ அவரை விட்டு விலகிடாத. கர்த்தரை பார்த்துட்டு இன்னும் ஜெபம் பண்ணு, இன்னும் ஜெபம் பண்ணு, இன்னும் ஜெபம் பண்ணு. கர்த்தர் ஏற்ற காலத்துல உன்னை தேடி அந்த மகிமை வரும் பிள்ளையே, கர்த்தர் உன்னை மாற்றுவார். அதை சொல்லுமா, நம்ம ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கணும். அந்த அப்போஸ்தலர் காலத்திலே ஏரோது ராஜா அநேகரை சாகடிச்சான், யாக்கோபை சாகடிச்சான், தன் ஜனங்களை சாகடிக்கும்படி. இரண்டாவது பேதுருவை சிறைசாலை பண்ணினான். சிறைசாலை பண்ணிட்டான். பேதுரு தான் எண்டு. இவரை போயிட்டா நம்ம சபை இவரையும் புடிச்சுன்னு போயிடுவாங்களே, புடிச்சுன்னு போயிட்டாங்களே, காவலில் வச்சுட்டாங்களே, இனி நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள் நினைக்கல. அவங்க ஒரே ஒரு கா ஒரே ஒரு டிசைட் பண்ணாங்க, கூடி ஜெபம் பண்ணினார்கள். எப்படி என்ன பண்ணாங்க? கூடி ஜெபம் பண்ணினாங்க. கூடி ஜெபம் பண்ணபடி பேதுருடைய சிறைசாலையை கர்த்தர் திறந்தார், கதவுகளை கர்த்தர் திறந்தார். அல்ல சொல்லுமா, அல்ல சொல்லுமா, உன் ஜெபம் அரண்களை முறியடிக்கிற ஜெபமா இருக்கிறது பிள்ளையே. அல்ல சொல்லுமா, எதை சாதிக்க முடியாததை சாதிக்க முடியுதான் உன்னுடைய ஜெபம் என்ற ஜெபமும் கர்த்தர் எல்லாவற்றிலும் செய்ய வல்லவரா இருக்கிறார். என்ன போயிட்டாங்க, அப்ப கூட அவங்க பயப்படல. ஆனா பயந்து ஓடி இருக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய தலையை பிடிச்சிட்டாங்களே, பேதுரு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் மேன் ஆச்சு, அவனையே பிடிச்சிட்டாங்களே, இனி நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கல. கர்த்தர் இடத்துல உக்காந்தாங்க. கர்த்தர் அவரை விடுதலை ஆக்கி கொண்டு வந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா சொல்லுமா? உங்களுடைய ஜெபம் உன்னை மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலை ஆக்கும். நீ அவளுக்காக இப்போ ஜெபிக்கும் போது சில பேர் பாருங்க, தனக்காக ஜெபிக்கிறதை காட்டிலும் பிறருக்காக ஜெபம் பண்ணுவாங்க. சில பேர் ஜெபம் அதை பார்த்துருக்கிறாங்க, தனக்காக ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டாங்க, பிறருக்காக பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்ணாரு? அவங்களோட குறையிருப்ப கர்த்தர் மாற்றுவார். தன்னுடைய காரியங்களுக்கு முன்ன வைத்து ஆண்டவரே எனக்கு இது தேவை, அது தேவை, அது வேணாம், இது வேணாம்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் அதை பார்க்க மாட்டார். முதல்ல என்ன பண்ணும்? அடுத்தவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணி மன்றாடுற பத்தியா, கர்த்தர் உன் காரியங்களை கர்த்தர் மாற்றுவார். அல்ல சொல்லுமா, உன் ஜெபம் உறுதியா இருந்தால் நீ அசைக்கப்பட்டு போக மாட்ட. அல்ல சொல்லுமா, எப்படிப்பட்ட கோலியாத்து வந்தாலும் உன் அவன் அவன் உன் பார்வைக்கு அற்பமா இருப்பான். தாவீதுடைய பார்வைக்கு கோலியாத்து அற்பமா தெரிஞ்சான். ராஜாவாகிய சவுலுக்கு அவன் பெரிய பெரிய போர் சேவகனா தெரிஞ்சான். சவுல் பயந்தான்.
தாவீது ஒரு செகண்ட்ல ஒரு தெள்ளு பூச்சியை போல இருக்கிறான், நான் கொன்று போடுறேன்னு சொல்லி ஆண்டோட நாமத்தில் அடிச்சான், விழுந்தான். கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தில் மேற்கொண்டான். காரணம், ஜெபம் இருக்கிறவங்க அசைக்கப்பட மாட்டாங்க. ஜெபம் இருக்கிறவங்க சத்துருவை கண்டு பயப்பட மாட்டாங்க, சத்துருவை எதிர்ப்பாங்க. காரணம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அல்ல சொல்லுமா? ஒரு தேவனோடு இருந்தால் தேவன் அவனோடு இருப்பார். தேவப்பிள்ளை, நாம கர்த்தர் நம்மோடு இருக்கணும்னு சொன்னா நாம் ஜெபிக்கணும், கர்த்தரோடு வாழணும். கர்த்தர் மகிமையாய் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த ஜெபத்தை குறித்து ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஜெபத்தை குறித்து ஒரு எச்சரிப்பாய் கர்த்தர், நான் ஜெபிக்கும் போது நான் வேற செய்தி தான் கொடுத்த கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கர்த்தர் இதை குறித்து தான் பேசுன்னு சொன்னார். நிறைய பேருக்கு நிருவுஸ்தானம் இருக்குது. இந்த நிருவுஸ்தானத்தை மாற்றிங்க. இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு போ போ ஆண்டவரே, நான் ஒரு நாளைக்கு மூணு நாள் மூணு ஹவராவது நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே. எப்படி கேட்கணும்? மூணு ஹவராவது நான் ஜெபிக்கணும். மூணு வேளை சாப்பிட்றோம்ல, மூணு ஹவராவது என்ன பண்ணும்? நம்ம கர்த்தரிடத்துல ஜெபிக்கணும். ஒரு வேளை இல்லைன்னா கூட வயிறு என்ன பண்ணும்? ஐயோ சாப்பிடலையே, ஐயோ சாப்பிடலையேன்றோம். ஆனால் ஜெபிக்கலாம் அதை அலட்சியமாக விட்டுறாங்க. ஒரு வேளை ஜெபிக்கலையே அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்றாங்க. நான் ஜெபிக்கணும், நான் ஜெபிக்கணும். அப்படி கர்ப்ப வேதனை பற்றினா கர்த்தர் உன்னை மகிமையாக நடத்துவா. அத சொல்லுவோமா? அத சொல்லுமா? இந்த பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் தான் சொல்றாரு, ஜெபத்துல உறுதியா தரித்திருங்க. சிறைசாலையிலே கட்டி போட்டு அவரை தொங்க வச்சுட்டாங்க. அப்ப கூட அவர் என்ன பண்ணாரு? தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். அப்ப கூட தன் தலை தொங்கி கொண்டு இருக்கும் போது கூட அவர் கர்த்தரை துதிக்கிறார். அதுதான் அவர் தான் இங்க தெள்ளந்தெளிவா சொல்லுகிறார், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி. நம்ம நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரிச்சிருங்க. உறுதியா இருங்க, உறுதியா இருக்கணும். உறுதியா இருந்தேன்னா நீ கேட்டதை கர்த்தர் நிச்சயமா தருவார். வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்தா கண்டிப்பா நிறைவேற்றுவார். நீ நினைக்கிற நிறைவேறாத நினைச்சனா கூட கர்த்தர் ஏற்ற காலத்துல அதை கொண்டு வந்து கொடுப்பார். அல்ல சொல்லுவோமா? அப்ப என்ன பண்ணும்? அந்த நிந்தை வந்த போது கூட அவர் என்ன பண்ணாரு? ஆண்டவோட சமூகத்துல ஜெபித்தார். கர்த்தர் கட்டுகள் கைண்டன, கர்த்தர் விடுவித்தார் தேவ பிள்ளையே. அப்ப கர்த்தர் நாம் சொல்றோம், நீ ஜெபிக்கிற ஜெபம் பக்கத்தில் இருக்கிற ஜனம் விடுதலை ஆவாங்க. நீ ப மணிக்கணக்காக ஜெபிக்கிற பத்தி அந்த ஜெபம் பக்கத்தில் இருக்கிற ஜனங்களை அது தொடும், உன் ஏரியாக்களை தொடும், உன்னோட உன்னோட பகுதியை தொடும். உன் பகுதிக்காக ஜெபம் பண்ணு, உன் பகுதிக்காக மன்றாடு. அவங்க தேவாலயத்துக்கு வரணும், ஆண்டவரை இங்கே தான் இருக்கிறாங்கப்பா, இந்த ஜனங்க எப்படி வாயிறாங்கன்னு கையில் அழுது கதறு, கர்த்தர் கொண்டு வருவார். உன் ஜெபம் மாறாது தேவப்பிள்ளையே. அல்லையே சொல்லுவோமா? அல்ல சொல்லுமா? ஜெபத்தில் உறுதியாய் தருக்கு. மார்க் பதினாலு முப்பத்தெட்டு வாசிப்போம் சீக்கிரம்.
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
உட்படாதபடிக்கு. அல்லேலூயா சொல்லுவோமா? வீழ்த்திருக்கிறதுனா எப்படி தெரியுமா? பன்னெண்டு மணிக்கெல்லாம் நின்று செபிக்கிறவங்களாங்கிறாங்க. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி விடிய காலம்னு சொன்ன மாதிரி தான் ஒரு நாள் கடக்க போகிற மறுநாள் அப்படின்னு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஏஞ்சி ஜெபிக்கிறவங்க. ஏன்னா பன்னெண்டு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி நேரம் டைமில் ஜெபிக்கும் போது ஒரு சத்தமே இருக்காது, எந்த சத்தமே கேட்க மாட்டோம். தேவனுக்கு நமக்கு தொடர்பு கொள்ளும். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பிப்போம். அப்ப என்னன்னா விழித்திருந்து ஜெபிக்கணுமா? விழித்திருந்தாதான் என்ன பண்ணமோ மணவாளன் வரும்போது ஆயத்தமா இருக்க முடியும். விழித்திருல்லாம தூங்கிட்டோமா தீவட்டி அணிஞ்சிடும். விழித்திருந்தா நீ தயாரா இருக்கிறன்னு அர்த்தம். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். ராஜாவுடைய மகிமைக்கு கூட நீ தயாரா இருக்கிற, அவர் ஆளுகைக்கு நீங்க என்ன பண்ற, தயாரா இருக்கிறன்னு அர்த்தம். என்ன பண்ணோம்? அந்த விழித்து இருக்கிற ஜெபத்தை பண்ணணும். ஆண்டவரே என் தூக்கத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லு. நீ கோட்டா நீ கோட்டுவா விடுற பத்தியா இரவு நேரங்கள்ல அந்த நேரத்துல தான் ஏஞ்சி ஜெபம் பண்ணணும். அந்த நேரத்துல முகத்தை கைக்குன்னு ஆண்டவர் சமூகத்தை கரங்களை ஏறெடுத்து நீ ஜெபம் பண்ணிப்பாரு. அந்த வசனம் இல்ல, மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. இந்த பூமியில முதல்ல இயேசு கிறிஸ்து வரும்போது என்ன பண்ணாரு? விசுவாசத்தான் பார்ப்பார். விசுவாசம் பலனா இருந்துச்சுன்னா ஆகாத காரியத்தை கூட கர்த்தர் செய்வார் என்று விசுவாசித்தினா கர்த்தர் உனக்கு செய்வார். முடியாததை கர்த்தர் என்ன பண்ணவரு? முடித்து வைக்கிறவரா இருக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணு? உளுந்த எலும்பை கூட உயிரடை வைக்கிற தேவன். உளுந்து போச்சு, அந்த எலும்புல கர்த்தருடைய வல்லமை கொடுக்கிற தேவன். அப்படி நினைச்சு நீ விசுவாசித்தினா கர்த்தர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பா. என்ன பண்ணும்? ரெண்டாவது காரியம், விசுவாசம் பலனா இருக்கணும். விசுவாசம் தோல்வியற்று போகக்கூடாது. உபத்திரம் வரும்போது சாஞ்சிடக்கூடாது. விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா உன்னை உன்னை எதிர்க்கிற சத்துரு ஓடி போவான். கர்த்தர் உனக்கு கொடுப்பார், நீ ஆசீர்வாதமா இருப்ப. அலையோ சொல்லுமா? அலையோ சொல்லுமா? உபத்திரவப்பட்டு ஒரு காரியத்தை பெறும்போது அது பெரிய மகிழ்ச்சியா உண்டாகும் நமக்கு. ஐயோ இவ்வளோ உபத்திரப்பட்டு வந்தோம்பா, கர்த்தர் இப்போ எங்களை தூக்கி எடுத்துறாருப்பா, இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோம்பா அப்படி சொல்லும்போது என்ன பண்ணுது? ஒரு மகிமையாய் கர்த்தர் நடத்துவா. அப்பதான் என்ன பண்ற ஆண்டவரே குறையெல்லாம் நிறைவாக்கிடுவார். அப்படி அதில் சொல்லுமா? இந்த உபத்திரத்துக்கு நீ இடம் கொடுத்துட்டினா, அந்த உபத்திரத்தை அவர் பொருட்டா என்ன இருந்துட்டினா, விசுவாசமா இருந்துட்டினா கர்த்தர் உன் தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறார். அல்ல சொல்லுமா? அல்ல சொல்லுமா? மனுஷகுமார் வரும்போது விசுவாசத்தை பார்ப்பாராம். இந்த விசுவாசம் தான் மெயின். எல்லாவற்றிலும் நம்மை பலனாய் நிறுத்துவதற்கு விசுவாசம் ஒரு பொருள். அந்த விசுவாசத்தை நாம் கை கொள்ளணும். சோர்ந்து போகக்கூடாது, பலனற்று போகக்கூடாது. மற்ற போராட்டம் வந்தால் அடுத்த உளுத்த.